மார்னிங் கொரியர் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணி ஒரு கொரியர் வந்திருக்கு, பட் உங்கள் ஏரியாவுக்கு சர்வீஸ் இல்லை அப்படின்னாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காலையில் கிளம்பி போய் வாங்கிட்டு வந்தேன். நான் ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா ஒரு Amplifier board தான். ஆனால் விலை தேடக்குள்ள ரொம்ப விலை அதிகமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு யூடியூபர் தான் இந்த ப்ராடக்ட் போட்டிருந்தாரு. சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஸோ அதுதான் இன்றைக்கி Unboxing பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த ஒரு Amplifier வந்து ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அதே போல் ஒயரிங்க்கு கனெக்ஷன் ட்ரை பண்ணக்குள்ளார ஒயரிங் சம்மந்தப்பட்ட எந்த டீட்டெயில்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் நானும் யூடியூப் சில அதர் ஸ்டேட் யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டேன். அதே போல் இந்த சேனலில் கிவ் அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் அந்த லக்கி பர்சனாக இருக்கலாம். So have a nice day. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து ஷான் கம்பெனியோட போர்டு. நான் ஆக்சுவலி ரெண்டு போர்டு வாங்கியிருக்கேன். ஓகேங்களா, நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஓகே, இது வந்து T D A seven three double eight I C. ஓகேங்களா, இந்த ஐசியில் ஒரு Amplifier board தான் இது. இதில் போர்டில் வந்து இந்த ஐசியில் பார்த்தீங்கன்னாக்கா பேர் அழிச்சிருப்பாங்க, பட் அதில் இருக்கிறது வந்து T D A seven three double eight தான். இது ஒரு ஏபி class amplifier board. ஓகேங்களா, இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா இது ஃபோர் சேனல் ஐசி. அவுட்புட் வந்து ஃபோர் சேனல் இருக்குது, அதே போல் இன்புட் வந்து ஃபோர் சேனல் இருக்குது. ஓகேங்களா, ஸோ இந்த ஐசி வந்து அதே போல் இந்த ஹீட் ஸ்ட்ரிங் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஸ்ட்ராங்காகவும் வெயிட்டாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஹீட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து வால்டேஜ் பார்த்தீங்கன்னா
இதுக்கு single voltage twelve volt single power supply தான் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாலு ஸ்பீக்கருக்கான கனெக்ஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இல்லை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ஃபோர், ஸ்பீக்கர் டூ, அதே போல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து இன்புட், ஃபோர் சேனலுக்கான இன்புட். இது கிரவுண்டு வந்துடும். அதே போல் உங்களுக்கு வந்து இங்கே இந்த ஃபோர் சேனலுக்கு இன்புட் நம்ம இங்கே கொடுக்கணும். அதே போல் அந்த ஸ்பீக்கர் எடுக்கிறது, ஸ்பீக்கருக்கான கனெக்ஷன்ஸ் வந்து இங்கே எடுத்துக்கணும். ஸோ ப்ளஸ் மைனஸ் எல்லாமே மாறி வரும். ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெளிவான வீடியோ நான் கொடுக்குறேன். ஸோ கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன்.
இந்த போர்டு ரொம்ப நாளாக சர்ச் பண்ணேன், பட் எந்த சேனல்லையும் வந்து இதோட ஒயரிங் டீட்டெயில்ஸ் கொடுக்கவே இல்லை. நம்மளோட சேனலில் இதோட ஃபுல் ஒயரிங் டீட்டெயில்ஸ் எப்படி ஃபோர் சேனல் கொடுக்குறது எல்லா டீட்டெயில்ஸும் நான் அப்டேட் பண்ணுவேன்.
இது ஒரு ஸ்டீரியோ Amplifier. இது மோஸ்ட்லி வந்து டாட்டா ஏசி கார் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு தேட்ரு எஃபெக்ட் வந்து இந்த போர்டில் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான போர்டு இது.
அதே போல் நம்மளுக்கு வந்து என்னென்னா இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் உங்களுக்கு.
இந்த போர்டை நம்ம வந்து வீட்டு யூஸ்க்கும் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னாக்கா இல்லை நம்ம மைக் கனெக்ட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும், நல்ல ஒரு வாய்ஸ் கிளாரிட்டி கொடுக்கும் இந்த போர்டு. ஸோ எல்லா வாய்ஸ்லையும், அதாவது ஏபி கிளாஸ் Amplifier அப்படின்னாக்கா இதில் ஒரு பெஸ்ட்டு போர்டு தான் இது. இது single power supply twelve volt two amps கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஒரு twenty five to thirty watt output கிடைக்கும். அதே வந்து ஒரு ஃபைவ் ஆம்ப் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அந்த ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் நல்லாவே கொடுக்கும். இது ஒரு நல்ல எஃபெக்ட்டும் கொடுக்கும். அந்த நாலு ஸ்பீக்கருக்கான பவரும் வந்து ஈக்குவலாக போயிட்டுருக்கும் அந்த ஃபைவ் ஆம்ப்ஸ் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கா.
இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாலு இன்ச் ஸ்பீக்கர் கொடுக்கலாம். ஊஃபர் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அப் டு எயிட் இன்ச் வரைக்கும் உங்களுக்கு ஊஃபர் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு Amplifier. ஸோ இதோட விலை டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெஸ்ட்டு. நம்மளுக்கு வந்து ஒரு காம்பேக்டாகவும் இருக்குது. சும்மா இந்த சைஸ் தான் இருக்குது, ரொம்ப பெருசு கூட கிடையாது, ரொம்ப சின்ன சைஸ் தான். இப்போ ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டியை பார்க்கக்குள்ளார இது நார்மலாக நல்ல ஒரு Amplifier தான். ஏன்னா ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி பெருசாக நம்ம அந்த பாஸ் ட்ரிபிள் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறோம். இல்லை கட் போர்டு எடுத்தால் கூட உங்களுக்கு ஒரு ஐசியில் வந்து அதிகபட்சம் ஒரு லைன் கொடுத்தா தான் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ரெண்டு லைன் கொடுக்குறாங்க, பட் ஒரு லைன் கொடுத்தா தான் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். பட் இதில் ஒரே லைனில் நாலு அவுட்புட் வருது. ஸோ அது நல்ல ஒரு விஷயந்தான். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு டயாட் கொடுத்து டயாட் கொடுத்து கெப்பாசிட்டர் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி இந்த டயாட் வந்து ஏசிலேருந்து டிசி கன்வெர்ட் பண்ணுற ஒரு ஆப்ஷனாக இருந்தாலும் நம்மளுக்கு முக்கியமான விஷயம், சப்போஸ் நம்மளுக்கு வந்து ஹை பவர் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு போர்டை ஃபுல்லாக டேமேஜ் பண்ணாமல் இந்த டயோட்லேயே வந்து கட் ஆயிரும். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்னா அந்த வர அவுட்புட் ஓவர் வோல்டேஜ் வந்து நம்மளுக்கு உள்ளே போகாது. ஸோ அந்தளவுக்கு நம்மளுக்கு சேஃப். அதுக்காக தான் இந்த டயோட் மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே கொடுப்பாங்க. இப்போ நம்ம டிசி கொடுக்கணும் அப்படின்னா டேரெக்டாக நம்ம இங்கே ப்ளஸ் கொடுத்துக்கலாம், ப்ளஸ் அண்ட் மைனஸ் இங்கேயே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? டிரான்ஸ்ஃபார்மர் இல்லாமல் டேரெக்டாக எஸ்எம்பிஎஸ் போடுறோம் அப்படின்னாக்கா சுவிட்ச் மோட் பவர் சப்ளை யூஸ் பண்ணுறோம்னாக்கா நம்ம டேரெக்டாக இங்கே கொடுத்துக்கலாம். அதே போல் உங்களுக்கு வந்து இதில் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் கொடுக்கணும். உங்களுக்கு ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் அந்த மாதிரி கொடுக்க வரும். பட் இதில் எதுவும் மென்ஷன் பண்ணலை. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக, அதாவது இந்த இதை வச்சு Amplifier fix பண்ணுற வீடியோ கண்டிப்பாக நான் போடுவேன். அதில் வந்து கம்ப்ளீட் ஒயரிங் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு class d amplifier தான். இதோட அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா fifteen watt fifteen watt output வச்சு நம்ம ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் செய்யலாம். நம்ம எப்படி வேணால் ரெடி பண்ணலாம். அது இதுவும் நம்மள காம்பேக்ட் இதுலேயே இருக்குது, மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். So fifteen watt speaker output வந்து ஃபிஃப்டீன் what இது கொடுக்கும். இதில் டிசி வந்து பார்த்திங்கன்னா இதுவும் சேம் உங்களுக்கு எட்டுலேருந்து இருபத்தி நாலு வோல்ட் வரைக்கும் நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ அது இப்போ வந்து அதுக்கு ஏற்ற பர்ஃபார்மன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். எட்டுலேருந்து இருபத்தி நாலு கொடுக்கலாம். இதில் பின்னாடி மென்ஷன் பண்ணியிருக்காங்க left channel ground, right channel, அதே போல் லெஃப்ட் அவுட்டு ரைட் அவுட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து டிசிக்கு தனியாக லைன் கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி சால்வ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து ரெடி பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கான வீடியோ கண்டிப்பாக நான் அதை அப்டேட் பண்ணுவேன். ஸோ ஓகே, இதுதான் நமக்கு இந்த அன்றைக்கி வாங்கியிருக்கிற ரெண்டு Amplifier boards. So இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப் டு ஒரு த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி வாங்கணும் நான் வாங்கின இடத்துல. அதே போல் இதுவும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஒன் தேர்ட்டி அந்த ரேஞ்சுக்கு வந்துடும்.